பா. விஜய் இயக்கத்தில் Jeeva, Arjun உள்ளிட்ட பலர் நடித்துள்ள agathiya திரைப்பட படம் குறித்து தனது கருத்துக்களை பா. விஜய் பகிர்ந்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், மூன்றாண்டு கால தொடர் உழைப்பில் நேர்த்தியான தொழில்நுட்ப கலைஞர்களின் கூட்டணியோடு கே ஐசரி கணேஷ் பிரம்மாண்ட தயாரிப்பில் Jeeva, Arjun, RaashiiKhanna நடிப்பில் உருவாகியிருக்கும் agathiya திரைப்படத்தின் ஊடக காட்சியில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. ஒரு நிறைவான படைப்பாக அகத்தியாவை உங்கள் கண்முன் ஒரு நிறைவான படைப்பாக அகத்தியாவை உங்கள் முன் முதல் காட்சியாக திரையிடும் நேரத்தில் தமிழ் மரபு சார்ந்த ஒரு முக்கிய பதிவையும் நம் மண்ணும் நம் முன்னோர்களும் நமக்களித்த பெரும் ஆற்றலை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லும் ஒரு முயற்சியையும் agathiya திரைப்படத்தில் கதைக்களமாக படைத்துள்ளோம். அதே நேரத்தில் ஒரு இயற்கையின் அதிசய ஆசீர்வாதமும் இந்த திரைப்படத்திற்கு கிடைத்துள்ளது. நாசா விண்வெளி நிறுவனம் நேற்று வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி ஏழு கிரகங்கள் நேர்கோட்டில் சந்திப்பதாக அதிசய நிகழ்வை குறிப்பிட்டுள்ளது. அதே தேதியில் பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி வெளியாகும் அகத்தியாவும் இந்த நிகழ்வில் இணைகிறது. மூன்று ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த கதையை எழுதும் போது அகத்தியாவின் அடிநாதத்தில் விண்வெளியில் நிகழும் ஏழு கிரகங்களின் நேர்கோட்டு கூட்டணியை கிரக மாலை என்று அழைப்பார்கள். ஏதாச்சியாக பதிவாகி கிளைமேக்ஸ் காட்சியே இந்த கிரக மாலை ஏற்படுகிற சம்பவத்தை நோக்கி படமாக்கப்பட்டுள்ளது. இது இயற்கையின் ஆசிகளாகவே தோன்றுகிறது. ஒரு ஹாரர் ஃபேண்டசி திரைப்படத்திற்குள் நாங்கள் சொல்ல முயற்சித்திருக்கும் நம் மண் சார்ந்த மரபு வழி அறிவை திரைப்படமாய் படத்திருக்கிறோம். மக்களின் ஜனரஞ்சக வெற்றியை பெறுவதற்கு ஒரு சக நண்பனாக உங்களின் இரு கரங்கள் பற்றி அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களின் பேராதரவிற்கும் பேரன்பிற்கும் நன்றியுடன் பா. விஜய் என தெரிவித்துள்ளார்.